Hey.
Don't, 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 don't.
Hey, how much is it? Oh, wait, how much? How much?
Go, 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 you go.
What did I do?
Go. Go. You are foreigners, okay? Okay, you will go now.
I didn't do anything. What did I do?
You have anything now? Here not allowed. Okay, you will go. Go, man. I say go.
I will go.
Yeah, go.
I didn't
Your money. Go. Go, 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 go.
Did I do anything?
No, you not to do anything. You will go.
நண்பர்களே, ஸோ இப்போ பார்த்த காட்சி ஒரு கர்மம் விழுந்த காட்சி, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதாவது எங்கண்ட நாடு எவ்வளவு பெரிய ஒரு பாதாளத்துக்கு இருக்கின்றதுன்னு தெரியும். ஸோ படு பிச்சை சுருக்கி சொல்ல போனேன், யாரை கேட்டாலும் ஃப்ளைட் எப்போ வரும், ஏறி நான் வேறு நாட்டுக்கு ஓடிடுவோம்னா நிற்கிற அந்த நாடு. ஆனால் எங்களுக்கு அங்கே பெரிய அளவில் நாங்கள் பிஎம்ஏ கம்பெனியோ அல்லாட்டி பென்ஸ் கம்பெனிகளோ அல்லாட்டி பெரிய பெரிய கார் கம்பெனிகளோ எங்களோட நாட்டில் இல்லை. இருக்கிறதெல்லாம் கடன் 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 கடன். அப்படி கொத்த நேரத்தில் ஸோ இப்படி இந்த சாப்பாடு கடையில் ஒரு ஒரு மனிதர் வெளியே கேட்டதுக்காக அந்த அந்த மனிதரை கலைக்கிற காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது உண்மையை சொல்லப்போனால் கேவலமான ஒரு செயல். பசியில் வாரவனுக்கு முதலாவது சாப்பாடு போட்டு தான் தமிழற்ற பழக்கம். ஆனால் இது பசியில் வாரவனுக்கு காசு கொடுத்து கூட நீங்கள் சாப்பாடு போடாமல் அவன் என்ன விலையண்டு கேட்டதுக்கு ஒழுங்காக விலை கூடி போச்சுண்டா வேண்டாம் ரெண்டு கறியை குறைச்சி தாரேன்னு சொல்லியாவது அவனுக்கு எதையும் கொடுத்து நாங்கள் கஸ்டமரை சர்டிஃபை பண்ணி அனுப்புறது தான் எங்கள்கிட்ட பண்பாடு. அப்படி கொத்த இடத்துல இவர்கள் அதை செய்யலை. அதே மாதிரி இப்போ கிட்டல இன்னொரு விஷயத்தை கேள்விப்பட்டோம். ரயிலில் போய் கொண்டிருக்கல, அதாவது செகண்ட் கிளாஸுக்கு டிக்கெட் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸில் இருந்த ஒரு வெளிநாட்டவர். ஸோ அவரை பிடிச்சி வெளியில் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளி ரயிலை விட்டு இறக்கின காட்சியை நானும் பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். ஸோ அதில் யார் போல சரின்னு தெரியாது. ஆனால் எங்கண்ட நாட்டில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய பெரிய கொம்பனிகளோ நாங்கள் ஒரு பெரிய பெரிய விமான கொம்பனிகளோ அதோ இதோ ஒன்று அங்கே ஒன்றுமே இல்லை. எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு வருமானம் என்று பார்த்தா அந்த தேயிலை தோட்டம், அதுவும் அந்த இந்தியன் தமிழர்கள் இல்லாட்டி அந்த இதுவும் கர்மம் விழுந்திருக்கும் எப்பயோ. அவர்கள் இருக்கபடியே அந்த தேயிலை தோட்டமாவது கொஞ்சமாவது எங்களுக்கு வருமானமாக வந்து கொண்டு இருக்குது இதுவரை. அடுத்த வருமானம்னு பார்த்தா இப்படி வார டூரிஸ்ட் மேன், இந்த டூரிஸ்டில் வந்து நாங்கள் அணைக்க அணைக்க அணைக்கத்தான் எங்கள்கிட்ட நாடும் என்னும் வருமானத்தால் மேலே உயரும். ஸோ அதை கூட எங்களால் சகிக்க முடியாத, இல்லை அதை செயல் செய்ய முடியாமல் இருக்கிற எங்களில் ஒரு சில அங்கே உள்ள மக்கள், அது யாராக இருக்கலாம், சிங்களவராக இருக்கலாம், தமிழராக இருக்கலாம். அப்போ அந்த ஒரு சில மக்கள் அதை நீங்கள் அங்கே வார டூரிஸ்டுகள்கிட்ட நாங்கள் எப்படி நடந்து கொள்கிறோம் என்று பொறுத்துத்தான் அவர்கள் போய் என்ன ஒரு 1000 பேரை திருப்பி கொண்டு போனால் ஸ்ரீலங்காவுக்கு தான் போகணும் என்று 1000 பேரை கூட்டிக் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு செய்யணும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் நான் டேக்கிக்கு போயிருக்கேன், மலேசியாவுக்கு போயிருக்கேன், சிங்கப்பூருக்கு போயிருக்கேன், தாய்லாந்து, அப்படி எல்லா இடம் போயிருக்கோம். ஆனால் அங்கே போனால் எங்களுக்கு திருப்பித்தான் தோன்றும் வழியே அந்த பக்கம் போகக்கூடாதுன்ற எண்ணம் எங்களுக்கு வரப்போகிறது இல்லை. ஏனென்றால் அப்படி அங்கே ஒவ்வொருவரும் அனுசரிக்கிற விதம். ஆனால் எங்கண்ட நாடு இன்னும் கஷ்டத்தில் இருக்குது, அதை வளர்த்தெடுப்போம் என்று இல்லை, ஆனால் என்ன அழிச்செடுக்க தெரியும் ஒரு கூட்டம். தயவு செய்து அங்கே உள்ள கூட்டங்களை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. அதாவது நீங்கள் ஒற்று வெள்ளைக்காரனை கலைச்சிங்களா அல்ல ஒற்று வெளிநாட்டுக்காரனை கலைச்சிங்கன்னா அங்கே ஒரு 10,000, அதாவது 10,000 வெளிநாட்டுக்காரன் வர்றதுக்கு காத்திருந்தவன் வராம விட்டுருவான். ஏன்னா இப்போ யூடியூப், டிக்டாக், ஃபேஸ்புக் வந்து எல்லாம் அதில் பப்ளிக்காக போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்த உடனே அவன் ஸ்ரீலங்காவுக்கு டிக்கெட் போட்டவன் மாற்றி அப்படியே இன்னொரு நாட்டுக்கு, சில நேரத்தில் இந்தியாவுக்கு டிக்கெட் போட்டும் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நாடு முன்னுக்கு வருமாறு கொஞ்சமாவது பொத்தி கொண்டு இருக்க பாருங்கள். அந்த நாட்டில் கொஞ்சம் வருமானம் வந்து கொஞ்சம் தலை தூக்கம் விட்டு, ஏன்னா அந்த நாடு இருக்கிற நிலை நீங்கள் செய்கிற விடயம் ஒன்றுமே சரியில்லை. அது உங்களுக்கு விளங்கையில். அதான் சொன்னேன், கடைசியாக சிம்பிளான்னு சொல்ல போனால் அந்த நாட்டில் அங்கே உள்ள அதாவது சிங்கள மக்களை விட அதிகபட்சம் நேசிக்கிறவர்கள் தமிழ் மக்கள் தான் அந்த நாட்டு. அதை மட்டும் மறந்துடாங்க. நன்றி, வணக்கம்.